Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாங்க. கடை கடையாக தேடினாலும் இந்த மாதிரி சுவையில் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இல்லாட்டி நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சர்க்கரை தயிரில் கரைஞ்சி வர்ற அளவுக்கு இது மாதிரி விஸ்கால நல்லா கலந்துக்கங்க. பாருங்கள், நல்லா கலந்த பிறகு ஸ்மூத்தாக வந்திருக்கு. இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அதே கப்பில் அரை கப் தயிரும் அரை கப் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கங்க. இப்போ கோதுமை மாவு சேர்த்த பிறகு இது கூடவே காய்ச்சி ஆறின பால் அரை கப் அளவுக்கு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நல்லா திக்காக கலந்துக்கங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி ஸ்மூத்தாக நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. கலந்த பிறகு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாப்பு சேர்த்துக்கங்க. எல்லார் வீட்டையுமே இருக்கும். இதை சேர்க்கறதுனால உள்ளே வெந்து நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ இது ஊறத்துக்குள்ளே சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே அஞ்சு பாதாம் அஞ்சு முந்திரி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக தான் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். மாவு நல்லா ஊறி ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை பேக் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கங்க. அதில் அரைக்கப் அளவுக்கு தூள் உப்பு இல்லாட்டி கல் உப்பு எதுவாக இருந்தாலும் குக்கரில் அடியில் இது மாதிரி பரவலாக சேர்த்துட்டு இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்ததுன்னா அப்படியே மேலே வச்சுடுங்க. உப்பு மேலே வச்சுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சு சூடானதும் இது மாதிரி பவுலில் சுற்றிலும் பரவலாக நெய் தடவிக்கங்க. நடுவில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச மாவை இந்த டம்ளரை சுற்றிரும் ஊற்றி அப்படியே ஃபில் பண்ணிக்கங்க.
டம்ளர் மேலேயும் லைட்டாக நெய் தடவிக்கங்க. அப்போ தான் எடுக்க பார்த்து அதிகமாக ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ மாவை ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு இது மேலே கார்னிஷ்க்கு முந்திரி பாதாமை பொடிசாக கட் பண்ணி மேலாப்பில் அப்படியே தூவிடுங்க. லைட்டாக தூவிட்டிங்கன்னா சாப்பிட பார்த்து நல்லா அங்கங்கே கடிபடும், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ணிக்கோங்க. விசில்லாம் போட வேண்டியதில்லை, அப்படியே பேக் ஆகட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சாஸ்பேனில் ரெண்டு கப் அளவுக்கு கொஞ்சம் திக்கான பாலை தண்ணீர் சேர்க்காமல் ஊற்றிக்கங்க. ஊற்றி பால் நல்லா காஞ்சி கொதி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் பால் அப்படியே கொதிக்கட்டுங்க. கொஞ்சம் திக்காகும். அதில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச நாட்டு சக்கரை நட்ஸையும் இதோட சேர்த்துக்கங்க. நாட்டு சக்கரை நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸ்வீட் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்து அரைச்சி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மாவில் அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே லைட்டாக ஆறட்டும். இப்போ சரியாக பதினஞ்சு நிமிஷம் ஆனதும் குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கமகமன்னு வாசம் வருதுங்க. கேக்கும் நல்லா வெந்து ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இது மாதிரி டூத் பிக்கால் நடுவில் விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்ததுன்னா எடுத்து வெளியே வச்சு ஆற வச்சுடுங்க. குக்கரில் எதுவுமே ஆகலை பாருங்கள். இந்த உப்பை நீங்கள் சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ எடுத்ததை அப்படியே எடுத்து வச்சு லைட்டாக ஆறினதும் நடுவில் வச்ச டம்ளரை எடுத்துடுங்க. தண்ணீர் ஊற்றி இது மாதிரி டம்ளரை வைக்கிறதுனால மாவு ஊற்ற பார்த்து ஆடாமல் அசையாமல் இருக்கும். நடுவுலேயும் நம்மளுக்கு நல்லா பெரிய ஹோலாக கிடைக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக பேக் ஆகிருக்கு. இப்போ ஓரங்களை இது மாதிரி எடுத்து விடுங்க. எடுக்க பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க. இதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி சாப்பிட கொடுக்கலாம். இதில் நம்ம ஸ்போக் ஸ்பூனால் இது மாதிரி ஹோல் பண்ணிக்கங்க, சுற்றிரும். அப்போ தான் பால் ஊற்றந்தும் அடி வரைக்கும் ஊறி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இப்போ காய்ச்சி வச்ச பாலை இது மாதிரி பரவலாக அப்படியே கேக் மேலே ஊற்றிடுங்க. ஊற்றுந்துமே ஊறிடும். இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி குட்டீஸ்க்கு பரிமாறி பாருங்கள். தினமும் செஞ்சு கொடுக்க சொல்லி அடம்பிடிப்பாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.